அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரண்டாம் நிலை ஊட்டச்சத்தான மெக்னீசியம் சல்ஃபேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். காய்கறி பயிர் மற்றும் பூவகை பயிர்களில் மெக்னீசியம் பற்றாக்குறை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மெக்னீசியம் பற்றாக்குறையை பயிர்களில் நம்ம எப்படி சரி பண்ணலாம், இந்த மெக்னீசியம் சல்பேட் உரத்தை ஒவ்வொரு பயிருக்கு நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், இந்த உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம், இந்த உரத்தோடைய அளவு என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல மெக்னீசியம்னா என்ன, அது பயிர்களுக்கு எப்படிலாம் பயன்படுது, அதை பற்றி இப்போ பார்க்கலாம். அனைத்து விதமான பயிர்கள்லையுமே இந்த முதல்நிலை ஊட்டச்சத்து வந்து ரொம்பவே முக்கியம். அதாவது என்பிகே சத்து, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இது பயிர்களுக்கு ரொம்பவே முக்கியம். இந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் சத்துக்களுக்கு அப்புறமா இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவே தேவைப்படும். அந்த இரண்டாம் நிலை சத்துக்களில் மிகவும் முக்கியமான சத்து தான் இந்த மெக்னீசியம் சத்து. இந்த மெக்னீசியம் சத்து தான் பயிர்களில் ஒளிச்சேர்க்கைக்கு அதிகமாக பயன்படுது. இப்போ இந்த மெக்னீசியம் சல்பேட் உரத்தில் மொத்தம் இரண்டு சத்துக்கள் இருக்குது. அதாவது மெக்னீசியம் வந்து ஒம்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜும் சல்ஃபர் சத்து வந்து பன்னெண்டு பர்சன்டேஜும் இந்த மெக்னீசியம் சல்பேட் உரத்தில் இருக்குது. இந்த உரத்தில் மெக்னீசியம் மற்றும் சல்ஃபர் இந்த இரண்டு சத்துமே இருக்குது. இதனால் பயிர்களில் உள்ள இலைகளில் குளோரோஃபில் அளவு வந்து அதிகப்படுத்துது. பயிர்களில் குளோரோஃபில் அளவு அதிகப்படுத்துறதுனால பயிர்களில் அதிகளவு ஒளிச்சேர்க்கை நடைபெறுது. இதனால் பயிர்களில் அதிகளவு பூப்பிஞ்சு உருவாகுது. நாம் அடி உரமாக டிஏபி இல்லாட்டி ஃபேட்டமாக்ஸ் இது போன்ற உரங்களை அடி உரமாக பயன்படுத்தியிருப்போம். அதில் உள்ள பாஸ்பரஸ் சத்தை மண்ணுலேருந்து பயிர்களுக்கு இந்த மெக்னீசியம் சல்பேட் எடுத்து கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் மண்ணில் உள்ள மற்ற சத்துக்களையும் இந்த மெக்னீசியம் சல்பேட் பயிர்களுக்கு உறிஞ்சி கொடுக்குது. இதனால் பயிர்களில் அதிகளவு வேர் வளர்ச்சி மற்றும் தண்டு வளர்ச்சிக்கெலாம் இந்த மெக்னீசியம் சல்பேட் அதிகளவு பயன்படுது. பயிர்களில் மெக்னீசியம் சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு இப்போ பார்க்கலாம். பயிர்களில் முதிர்ந்த இலைகளில் முதல்ல வெளிர் பச்சையாக மாறி அதுக்கப்புறம் மஞ்சள் கலராக அப்படியே மாறிடும். இந்த மெக்னீசியம் சல்பேட் பற்றாக்குறை வந்து முதல்ல முதிர்ந்த இலைகள்லேருந்து தான் அதுக்கப்புறம் புதுசாக துளிர் விடுற இலைகளுக்கு அப்படியே பரவும். பயிர்களில் பசுமை இல்லாமல் மஞ்சள் நிறத்தில் இந்த இலைகள் மாறாதனாட்டி அதிகளவு ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்படுது. இந்த மெக்னீசியம் சத்து பற்றாக்குறை வந்து அதிகமாக தக்காளி, வெண்டைக்காய், பருத்தி போன்ற அனைத்து விதமான பயிர்கள்லையுமே இந்த மெக்னீசியம் சத்து பற்றாக்குறை வரும். இந்த ஃபோட்டோவில் கூட நல்லா தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இலைகளை வந்து வெளிர் பச்சையாக மாறி அதுக்கப்புறம் மஞ்சள் நிறமாக மாறிடும். இந்த மெக்னீசியம் பற்றாக்குறை வந்து பயிர்களில் முதல்ல கீழ் இலைகளில் தொடங்கி அப்படியே மேல் இலைகளுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். இந்த மெக்னீசியம் சத்து பற்றாக்குறையை பயிர்கள்லேருந்து நம்ம எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம்னு பார்க்கும்போது மெக்னீசியம் சல்பேட் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இல்லைன்னா மெக்னீசியம் லிக்விட் டைப்பில் வருது, அதை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். மெக்னீசியம் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது இந்த மெக்னீசியம் உரம் வந்து அப்படியே சின்ன சின்னதாக கல்கண்டு மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம சாயில் அப்ளிகேஷனுக்கு பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் இந்த மெக்னீசியம் சல்பேட் உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதுவே பயிர்களுக்கு ட்ரிப்பில் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு நாலுலேருந்து எட்டு கிலோ வரைக்கும் இந்த மெக்னீசியம் சல்பேட் உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதுவே மெக்னீசியம் சல்பேட் லிக்விடை பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சு எம்எல் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மெக்னீசியம் சல்பேட்டை பயிர்களுக்கு நம்ம ட்ரிப்பில் விடும்போது இது நல்லாவே கரையும், வேஸ்ட் எதுவும் இருக்காது. மெக்னீசியம் சல்பேட் உரத்தோடைய விலைன்னு பார்க்கும்போது இருபத்தஞ்சி கிலோ வந்து நானூறுரூவாயிலேருந்து அறநூறுவா வரைக்கும் வரும். இந்த வீடியோவில் மெக்னீசியம் சல்பேட் உரத்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.